शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 50வது திருநாமம் விஸ்வகர்மனே நமக. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. பல வருடங்களாகியும் அந்த போர் முடிவுக்கு வரும் அறிகுறி தெரியவில்லை. பிரம்மாவின் மனைவியருள் ஒருவரான காயத்ரி தேவி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினாள். தன்னுடைய தவ வலிமையால் அழகிய தோற்றம், உடல் ஆரோக்கியம், ஐம்புலன்களும் ஊனமின்றி இயங்கும் தன்மை, மன உறுதி, மக்கட்பேறு, ஆணிரை செல்வங்கள் ஆகிய 6 செல்வங்களை அளிக்கும் ஆற்றலை பெற்றவள் காயத்ரி. காயத்ரிக்கு இத்தகைய சக்தி கிடைத்திருப்பதை கேள்வியுற்ற தேவர்களும் அசுரர்களும் அவள் அருளால் அந்த 6 செல்வங்களையும் பெற்றுவிட எண்ணினர். அதனால் போர் புரிவதை நிறுத்திவிட்டு காயத்ரியின் அருளை பெறும் முயற்சியில் ஈடுபட்டனர். தேவர்கள் காயத்ரியை விஸ்வகர்மா என்ற திருநாமத்தால் அழைத்தார்கள். யாருடைய திறனால் இவ்வுலகனைத்தும் ஆக்கப்பட்டுள்ளதோ, யாருக்கு கட்டுப்பட்டு அனைத்துலகும் செயல்படுகின்றதோ அவருக்கே விஸ்வகர்மா என்று பெயர். தேவர்கள் அந்த பெயரால் அழைத்த போது காயத்ரி அவர்கள் முன் தோன்றவில்லை. உடனே அசுரர்கள் எதிரிகளை அழிப்பது புகழ்பெற்ற செயல் என்று கருதி தாபி என்று அவளை அழைத்தார்கள். தாபி என்றால் எதிரிகளை அழிப்பவள் என்று பொருள். ஆனால் அதற்கும் காயத்ரியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இப்போது தேவர்கள் காயத்ரியை தனக்கு உடலாக கொண்டு அவளுக்குள்ளே உயிராக விளங்கும் திருமாலை துதித்தனர். காயத்ரியின் உள்ளே அந்தர்யாமியாக இருக்கும் திருமாலை 10 அடைமொழிகளிட்டு தேவர்கள் அழைத்தார்கள். ஓ ஜோசி, நீயே அழகிய தோற்றம். சகோசி, நீயே உடல் வலிமை. பலமசி, நீயே மன வலிமை. பிராஜோசி, நீயே சுடரொளி. தேவானாம் தாமே நாமாசி, நீயே தேவர்களின் இருப்பிடமும் புகழும் ஆவாய். விஸ்வமசி, நீயே விஸ்வம் என்ற தொடங்கும் 1000 திருநாமங்களால் துதிக்கப்படுவாய். யுஸ்வாயு, நீயே அனைவருக்கும் இலக்குவாக விளங்குகிறாய். சர்வமசி, நீயே அனைவருக்குள்ளும் இருந்து அனைவரையும் இயக்குகிறாய். சர்வாயு, நீயே அனைத்துக்கும் உயிர். அபிபு, உன் அடியார்களின் பாவங்களை வெல்பவன் நீ. இவ்வாறு அந்தர்யாமியாக உள்ளே விளங்கும் திருமாலை இட்டு திருமாலுக்கு உடலாக இருக்கும் காயத்ரியை துதி செய்தவுடன் காயத்ரி தேவர்களுக்கு காட்சி தந்து அவர்களுக்கு மேற் சொன்ன 6 செல்வங்களையும் அளித்தாள். அசுரர்களின் ஆணிரைகளும் தேவர்களுக்கு சொந்தமாகிவிட்டன. அதற்கு பின் போரில் தேவர்கள் அசுரர்களை வீழ்த்தினார்கள். இந்த சரித்திரம் யஜூர் வேதத்தில் 4ஆம் பகுதியின் 2ஆம் பிரிவில் உள்ளது. இதை பரசுராமர் பீஷ்மருக்கு உபதேசித்தார். இதை கேட்ட பீஷ்மர் முதல் முறை விஸ்வகர்மா என்று தேவர்கள் அழைத்தபோது ஏன் காயத்ரி வரவில்லை என்று கேட்டார். அதற்கு பரசுராமர், விஸ்வகர்மா என்ற திருநாமம் திருமாலுக்கே உரித்தானது. அவருடைய ஆக்கத்தினால்தான் இந்த உலகனைத்தும் உருவாகியது. படைப்பு கடவுளான பிரம்மாவை படைத்தவரும் அவரே, உள்ளிருந்து இயக்குபவரும் அவரே. அதனால் விஸ்வகர்மா என்று தேவர்களை அழைத்தபோது தன்னை அழைக்கிறார்களா அல்லது திருமாலை அழைக்கிறார்களா என்று காயத்ரிக்கு புரியவில்லை. அதனால் அவள் தோன்றவில்லை. ஆனால் இரண்டாவது முறை திருமாலுக்குரிய பண்புகளை சொன்னாலும் காயத்ரியின் உள்ளே அந்தர்யாமியாக திருமால் இருப்பதால் அவருக்குரிய அடைமொழிகளை பயன்படுத்துவதாக தேவர்கள் தெளிவுபடுத்தியபடியால் அதை ஏற்று காயத்ரி அவர்களுக்கு காட்சி தந்தாள் என்று விளக்கினார். உலகின் படைப்புகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் அதிபதியான திருமாலை போற்றி விஸ்வ கர்மணே நம என்ற சகஸ்ரநாமத்தின் 50வது திருநாமத்தை ஜபித்தால் காயத்ரி தேவர்களுக்கு அருளிய 6 செல்வங்கள் நமக்கும் கிட்டும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.